பொதுவா முயல் வளர்க்குறவங்க எல்லாம் யூடியூப் பார்ப்பாங்க, நம்மளும் ரெண்டு வளர்த்தலாம் அப்படித்தானேங்க சார் வளர்த்துவாங்க.
சரி, கட்டாயமா. ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அவங்க யூடியூப்ல போடும்போதே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், மாசம் மாசம் முயல் குட்டி போடும், பத்து பதினஞ்சு குட்டி போடும், எடுத்து வித்தா இவ்வளோ, இந்த ஒரு ஆசையில தான் உள்ள வராங்க.
ஓகே, சரி சரிங்க. கட்டாயமா.
அது வராங்க. காடுகள்ல வந்து நம்ம யாரும் போய் பூச்சி மருந்து அடிக்க மாட்டோங்க சார்.
ஓகேங்க.
அப்புறம் நம்மளோட காலடி தடங்கிறது அங்க பதிஞ்சிருக்காது.
பதிஞ்சிருக்காது அதிகமாக.
அதனால அவங்களோட உணவுகள் அவங்களே தான் தேடிக்கிட்டு ஆகணும்.
ஓகே, சரி.
அந்த மாதிரி தாங்க சார். நம்ம வளர்த்தும் போது அதை கொஞ்சம் கவனமா வளர்த்தணும் இல்லைங்க சார். நம்ம ஏன் நான் வந்து சந்திச்சது சளிங்க சார்.
கவனமாக வளர்க்கணும். சளி. ஓகே ஓகேங்க.
கிளைமேட் சேஞ்ச்ல இங்க வரும். மழையில இருந்து வெயில் போனாலும் சரி, வெயில்ல இருந்து குளிர் போனாலும் சரி, எந்த கிளைமேட் சேஞ்சுனாலும் அந்த காற்றுல ஈரப்பதம் மாறுது இல்லைங்களா, அப்ப வந்து அந்த தும்மல் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வரும் சார்.
சரி சரி. ஆமாம், வரும். ஓகே, சரி.
அது மட்டும் சார். கறிக்காக மட்டும்தான் நம்ம பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அப்புறம் கறி வெட்டி கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே
அதுக்கப்புறம் சமைச்சு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் சமைச்சு கொடுத்துட்டு இருந்தோம்.
Okay.
அதுக்கப்புறம் சீனியர்ஸ் எல்லாம் சொல்லி இப்போ ஆயில் மேக் பண்றது அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டேன்.
Ah rabbit hair oil. Okay,
so rabbit பிளட்டை ப்ராசஸ் பண்ணி அது ஹெர்பல்ஸ் எல்லாம் போட்டு ஹேர் ஆயிலாக மேக் பண்ணோம்.
சரி.
நம்ம Hairoil மேக் பண்றது Rabbit பிளட்டு மட்டும் வச்சு மேக் பண்றது இல்லைங்க சார்.
ஓகே ஓகே.
ஸோ நம்ம முடி வளர்ச்சியை தூண்டுற மூலிகைகள்லாம் சேர்த்து தான் நம்ம பண்றோம்.
ஹெர்பல்ஸும் அதில் யூஸ் பண்ணுறோம். ஓகே,
அதனால நம்ம அந்த Rabbit பிளட்டும் ஒரு இன்கிரீடியன்ஸா இதுல சேர்த்திருக்கிறதுனால அது Rabbit பிளட் Hairoil அப்படிங்கிறோம்.
அப்படி
அதை பத்தி படிச்சு ஆராய்ச்சி பண்ணவங்க எல்லாம் சொல்றதை கேட்கறது தான் கரெக்டுங்க சார். நம்ம போய் ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டோம்னா நீங்க இப்ப கேட்ட மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, எத்தனை குட்டி வைக்கிறது, என்ன மாதிரி ஷெட்டு போடுறது, ஆஹ் அதெல்லாமே அவங்க டீட்டெயிலாக அவங்க சொல்லிடுவாங்க.
அப்போ ட்ரைனிங் அட்டன் பண்ணணும். ஓகே.
என்ன சாப்பாடு கொடுக்கலாம்.
உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். பொதுவாக இந்த கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்கள் அதிகமா செய்யக்கூடிய ஒரு துறையா இருக்குங்க. நிறைய ஆண்கள் வந்து இந்த கால்நடை வளர்ப்புல வந்து அதிகமா ஈடுபட்டுட்டு வராங்க. அதுக்காக பெண்களே இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. பெண்களும் நிறைய பேர் வந்து கால்நடை வளர்ப்புல ரொம்ப சிறப்பா செயல்பட்டுட்டு வராங்க. அதுதாங்க உண்மை. அது மாதிரியான ஒரு பெண்ணான ஒருத்தங்க வந்து ஒரு அருமையான ஒரு முயல் பண்ணைய நம்ம ஈரோட்டுக்கு பக்கத்துல சூப்பரா அமைச்சு கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களா ரொம்ப சிறப்பா செயல்படுத்திட்டு வராங்க. அதாவது வந்து முயல் பண்ணையா அப்படின்னு கேட்டோன்னே எல்லாருக்கும் ஒரு ஷாக் வரும். ஏன்னா முயல் பண்ணை போட்டா லாபம் கிடைக்காது, நஷ்டமாயிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கும். அது அப்படி இல்லை அப்படிங்கிறத உடைச்சு காட்டியிருக்காங்க. அவங்கள மீட் பண்றதுக்கு தாங்க இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம வீடியோக்குள்ள போய் அவங்க கிட்ட வந்து அவங்களோட அந்த முயல் வளர்ப்பு அனுபவங்களையும் எப்படி ஆரம்பிச்சாங்க, எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, எதிர்காலத்துல என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் விரிவா கேட்டு தெரிஞ்சுக்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. சரிங்களா? வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேங்க சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
சரிங்க, சூப்பரா இருக்கேன் மேடம்.
ஓகேங்க சார்.
உங்களுடைய பெயர், நம்மளோட இந்த பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் சொல்லுங்கள்.
வணக்கம். என்னோட பேரு புவனேஸ்வரி.
சரி
நம்மளோட பண்ணை பார்த்தீங்கன்னா, பெருந்துறை ஈரோடு மெயின் ரோட்ல கதிரம்பட்டிங்கிற கிராமத்துல சூர்யா இன்ஜினியரிங் காலேஜுக்கு பின்னாடி வச்சிருக்கோம்.
சரி, ஓகே.
வெண்குழலி முயல் பண்ணை அப்படின்ட்டுங்க சார்.
வெண்குழலி முயல் பண்ணை பேரே ரொம்ப அற்புதமான தமிழ் பெயராக இருக்குது.
ஆமாங்க சார்.
சரி மேடம், எத்தனை வருட காலமாக இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு மூணு வருஷம் இருக்குங்க சார்.
மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அ நான் வந்து பிஎஸ்சி மேத்ஸ் படிச்சிருக்கேங்க சார்.
ஓகேங்க.
என்னோட ஃபீல்டு வேற தான்.
சரிங்க.
அ இது முன்னாடி இங்க முயல் பண்ண சாரி மாட்டு பண்ணைலாம் வச்சிருந்தோம் நம்ம.
ஓகே ஓகே
அப்போ வெளியில போகும்போது நம்ம கொடைக்கானல் அந்த மாரி எல்லாம் போகும்போது மன்னவனூர் உள்ள போறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது.
சரி. மன்னவனூர், ஆமாம்.
ஆமா.
ஆ ஓகே
அங்க வந்து தெரிஞ்சவங்க உள்ள இருந்தாங்க.
ஓகேங்க.
அ ஒரு ஃப்ரெண்ட பார்க்கும்போது அவங்களுக்காக வெயிட் பண்ணும்போது, "நீங்க உள்ள போய் பார்த்துட்டுருங்க, நான் வந்துடுறேன்" அப்படிங்கிறது சொன்னாங்க.
ஓகே,
அப்படிதான் நம்ம அந்த மன்னவனூருக்குள்ள போய் பார்த்தோங்க சார்.
போய் பார்த்தது.
அங்க அதுக்கப்புறம் தான் அங்க முயல் இருக்கு, ஆட்டுப்பண்ணை இருக்குங்கிறது தெரிஞ்சது.
ஓகே ஓகே
ஸோ அத நம்ம பார்த்துட்டு அப்புறம் அவங்க கிட்ட விசாரிச்சோம், முயல்லாம் வளர்க்கறதுக்கு குடுப்பீங்களா அப்படின்ட்டு.
சரிங்க
அப்போ நம்ம வந்துட்டு அ ஒரு பிசினஸ் அப்படின்னு யோசிக்கலைங்க சார்.
சரிங்க சரிங்க.
ஸோ நம்ம இதெல்லாம் மாடெல்லாம் வச்சிருக்கோமே அப்படின்ட்டு அதுக்காக கேட்டோம்.
ஒரு ஆசைக்காக.
ஸோ நீங்க லெட்டர் எழுதி போட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க அ முயல் குடுப்போம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஓகேங்க. சரி, ட்ரைனிங் கொடுங்க. ஓகே சரி.
ஸோ அது அப்புறம் தான் அவங்க ட்ரைனிங்கும் குடுப்போம் வளர்த்துறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே
ஸோ அப்போ நம்ம ட்ரைனிங்க்கும் வேணும்னு கேட்டிருந்தோம், முயலும் வேணும்னு கேட்டோம் சார்.
சரி. ஓகேங்க.
அப்படிதான் இந்த ஃபீல்டுக்குள்ள நம்ம வந்ததுங்க சார்.
இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தோம். ஓகே. இப்போ கடந்த ஒரு மூன்று நான்கு வருடமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகேங்க. முதல் கேள்வியே கான்ட்ரவர்ஷியலான கேள்வியிலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட தமிழ்லேயே எல்லாரும் பார்த்துருப்பாங்க முயல் பண்ணை, முயல் வளர்ப்பது எப்படி அப்படிங்கிறத. ஸோ இந்த கான்ட்ரவர்ஷியலான கொஷின் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் ஏகதேசம் முயல் பண்ணை அப்படின்னு போட்டவங்க நிறைய பேர் வந்து நஷ்டம் அடைஞ்சிட்டாங்க. அதுதான் உண்மை.
சரிங்க சார். ஓகேங்க sir.
பத்துக்கு ஒரு ரெண்டு பேர் தான் சக்ஸஸ் ரேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் சில பேர் வந்து இன்றைக்கும் வந்து சாதிச்சுட்டு இருக்காங்க. அதில் நீங்களும் ஒருத்தருங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது.
Thank you sir.
But இது எப்படி வந்து சாத்தியம்? ஏன் இந்த முயல் வளர்ப்பை வந்து எல்லாரும் வந்து கைவிடுறதுக்கு காரணம் என்ன? அதில் நஷ்டமடைய காரணம் என்ன? நீங்கள் எப்படி அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சஸ்டெயின் பண்ணுறீங்க? அதை பற்றி கொஞ்சம்
அ எனக்கு என்னோட ஒப்பீனியன் மட்டும் சொல்லிடுறேங்க சார்.
சொல்லுங்க மேடம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் ஒப்பீனியன் இருக்கும்.
கட்டாயமா.
ம் எனக்கு என்னன்னா, பொதுவா முயல் வளர்க்குறவங்கலாம் யூடியூப் பார்ப்பாங்க.
சரிங்க.
நம்மளும் ரெண்டு வளர்த்தலாம் அப்படின்னு தானேங்க சார் வளர்த்துவாங்க.
கட்டாயமா. ஆமாம் ஆமாங்க.
அப்புறம் அவங்க யூடியூப்ல போடும்போதே லட்சக்கணக்கில சம்பாரிக்கலாம்.
ஓகே.
மாசம் மாசம் முயல் குட்டி போடும்.
சரிங்க சரிங்க.
பத்து, பதினஞ்சு குட்டி போடும். எடுத்து வித்தா இவ்ளோ, இந்த ஒரு ஆசையில தான் உள்ள வராங்க.
கட்டாயமா.
அது வராங்க சரி, அத எப்படி வளர்த்துறதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
முறைய.
அப்பவும் அந்த யூடியூப் தான் அவங்க பார்க்குறாங்க.
ஓகே ஓகேங்க.
அவங்க சொன்னது தான் ஃபாலோ பண்றாங்க. அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு சூட் ஆகுமான்னும் தெரியாது. அந்த இடத்துக்கு அந்த முயல் சூட் ஆகுமான்னும் தெரியாது.
தெரியல. ஓகே
அ அப்புறம் மெனக்கெட மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு இடம் அமைக்கணும்.
ஓகே.
அத இப்படிதான் வச்சுக்கணும் அப்படிங்கிறதும் அவங்க நினைச்சிருக்க மாட்டாங்க.
சரிங்க. ஓகே.
ஸோ இதெல்லாம் அவங்களோட ஃபெயிலியரா இருக்கலாம்.
பண்ணியிருக்க மாட்டாங்க. ஃபெயிலியராக இருக்கலாம். Okay okay okay. இந்த முயல் வளர்ப்புங்கிறது லாபகரமான ஒரு தொழிலா இல்லை நஷ்டமடையக்கூடிய ஒரு தொழிலா? அதை பற்றி சொல்லுங்க.
ஸோ இதுல நஷ்டங்கிறது இல்லைங்க சார்.
இல்லை.
அ முதல்ல ஆறுலேருந்து எட்டு மாசம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆ லாபம் அப்படிங்கிறது சொல்ல முடியாதுங்க சார்.
சரி. ஓகேங்க.
நம்ம இதுல நம்ம அப்ரண்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
அப்ரண்டிஸ். Okay okay. Vadivel காமெடியில வர மாதிரி அப்ரண்டிஸா?
அந்த மாரி அப்ரண்டிஸ் ஆமா.
ஓகே.
நம்ம அதுலருந்து எதையும் உடனே வரும்னு எதிர்பார்க்க முடியாது.
சரிங்க.
ஆ நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணுங்க சார். அத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அதுக்கு என்ன தேவை, எந்த மாரி கவனிச்சுங்கிறது தெரிஞ்சுக்கணும் நம்ம ஃபர்ஸ்ட்டு.
ஓகேங்க. தெரிஞ்சுக்கணும். ஓகே.
அத பண்ணிட்டோம் அப்படின்னாவே கரெக்ட்டா இருக்குங்க சார். ஒரு ஆறுலருந்து எட்டு மாசம் அப்படிதான் போகும்.
லேர்னிங் பீரியடுன்னு எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
அதுக்கப்புறம் கண்டிப்பாங்க சார்.
சரிங்க.
அதுல கண்டிப்பா நமக்கு எந்த இன்கமும் வராது.
ஓகே ஓகே ஓகே.
அப்பதான் நம்ம கத்துட்டு இருப்போம்.
கற்றுக்கிட்டு இருப்போம்.
அது ஒரு குட்டி போட்டு அது பெருசாகி நம்ம விக்கிறதுக்கே ஒரு நாலஞ்சு மாசம் ஆயிருங்கும்போது, அ இந்த பீரியட்ல நமக்கு எந்த இன்கமும் வராது.
ஓகே. வராது.
அதுக்கப்புறம் எட்டு மாசத்துக்கு மேல தான் அதோட புரொடக்ஷன்ங்கிறது நமக்கு வர ஆரம்பிக்கும்.
Okay okay.
So அப்போ நம்ம அதுக்கு முன்னாடியே அந்த ஆறுலருந்து எட்டு மாசத்துலயே மார்க்கெட்டிங்கிறது நம்ம புடிச்சு வைக்கணும். மார்க்கெட்டிங்னா ஒண்ணும் இல்லைங்க சார். நான் முயல் பண்ண வச்சிருக்கேன், முயல் கறி விக்கிறேன்னு பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சாலே போதும்.
சரிங்க. தெரிஞ்சாவே போதுமானது.
ஆடு மாடு வாங்கி எல்லாருமே சாப்பிடுவாங்க. சரி சிக்கன், மட்டன் இதெல்லாம் சாப்பிடுறாங்க அப்படிங்கும்போது, முயல் கறியோட பெனிஃபிட்ஸு, இத சாப்பிடலாம், இது வந்து பண்ணை முயல் தான் அப்படிங்கிறது அந்த ஆறுல இருந்து எட்டு மாசம் நம்ம அதை தெரியப்படுத்தினாவே போதுங்க சார், அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே. சரிங்க. ஓகே. ஓகே. முயல் பண்ணை எதனால நஷ்டம் அடையுது, இந்த இந்த காரணங்களால இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து நீங்க சொன்னீங்க. ஓகே மேடம், ஓகேங்க சிஸ்டர். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனை தாய் முயல்களை நம்ம வச்சு இந்த பண்ணை ரன் பண்ணிட்டு இருக்கோம்? எவ்வளோ இருக்கு நம்ம கிட்ட இருப்பு?
ஓகே. ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட ஒரு பன்னெண்டு இருந்ததுங்க சார் தாய் முயல்கள் அப்படிங்கிறது.
சரிங்க. சரிங்க.
மொத்தமா பார்க்கும்போது பதினஞ்சு வச்சிருந்தேன் பிரீடர் ஸ்டாக்குன்னு.
ஓகேங்க.
இப்போ வந்து நம்ம முப்பது வச்சிருக்கோங்க சார்.
ஓ,
அது வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் இயர்ல முப்பது பண்ணிட்டேன் நான்.
பண்ணிட்டீங்க.
அதை வச்சுதான் இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கேங்க சார்.
ஓகே.
நல்லா இருக்கு எனக்கு.
சரிங்க.
ஆஹ் இன்னமும் ஆஹ் கறி நிறைய தேவைப்படுது நம்ம கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறதுனால நான் எக்ஸ்டெண்ட் பண்றேங்க சார்.
எக்ஸ்டெண்ட் பண்ண போறீங்க. இன்னுமே வந்து பண்ணை வந்து வளர்ச்சி விரிவாக்குறீங்க.
ஆமாங்க சார். விரிவாக்குறோம். ஆ ஆமாங்க சார்.
Okay okay. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த முப்பது தாய் முயல் வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா தற்சமயமா?
ஆமாங்க சார்.
இதற்கு வந்து நீங்க என்ன செலவு பண்ணியிருப்பீங்க? அதாவது முதலீடுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? பத்து முயல் ஆரம்பிச்சாலும் ரெண்டு முயல் ஆரம்பிச்சாலும் ஒரு முதலீடு பண்ணியிருப்போம்.
கண்டிப்பாங்க சார்.
எதுல ஆரம்பிச்சீங்க?
கண்டிப்பாங்க சார்.
இப்போ இந்த பண்ணையோட மதிப்பு அப்படின்னா எவ்வளவா இருக்கும்?
ஆ நம்ம ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா, இந்த ஷெட்டுங்கிறது போட்டோங்க சார்.
போட்டுட்டோம். ஓகேங்க.
ஆ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கேஜஸுங்கிறது போட்டுட்டோம்.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணும்போது, அதான் ப்ரீடர அதிகப்படுத்தும்போது தான் ப்ரீடர் கேஜ் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா நான் போட்டேன்.
எக்ஸ்ட்ரா போட்டிருக்கீங்க.
அப்படிங்கும்போது அடுத்து செஞ்ச செலவு எனக்கு பெருசா இல்ல.
ஓகேங்க. இப்போ அந்த முப்பது தாய் முயல்கள் வச்சிருக்கிறோம். என்னென்ன ரகங்கள் வச்சிருக்கோம்? ஏன்னா முயல் அப்படின்னு எடுத்துட்டு அதுல நிறைய இருக்கு இல்லைங்களா? என்னென்ன ரகங்கள் வச்சிருக்கோம் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாங்க சார். நம்மகிட்ட இப்ப வந்துட்டு ஒயிட் ஜெயிண்ட் இருக்குங்க சார்.
ஓகேங்க.
சோவியத் சின்சிலா இருக்குங்க சார்.
சரிங்க.
அப்புறம் கிரே ஜெயிண்ட் இருக்குங்க.
கிரே ஜெயிண்ட் இதுதான் மேஜரான கலர்ஸ்னு எடுத்துக்கலாங்களா?
ம்.
ப்ரீடுன்னு எடுத்துக்கலாங்களா?
மேஜரா நம்மகிட்ட ஒயிட் ஜெயிண்ட் தான் இருக்குங்க.
ஒயிட் ஜெயிண்ட் தான் இருக்கு.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ இந்த தாய் முயல்கள் முப்பது அப்படிங்கும்போது அதோட குட்டிகள் எண்ணிக்கை எவ்வளவா இருக்கும் நம்ம கிட்ட?
ஆ ஒரே நேரத்துல நம்ம மேட்டிங்கிறது போட மாட்டோங்க சார்.
போட மாட்டோங்க.
வாரத்துக்கு ஒரு தடவ அந்த மாரி தான் போடுவோம்.
ஓகேங்க.
இப்போ ஒரு மாசத்துக்கு ஒரு நாலா பிரிச்சுக்கலாம்.
சரி.
ஸோ அத வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தடவ மேட்டிங் பண்ணுவோம். இல்லைன்னா நம்மகிட்ட ஆண் முயல்கள் எத்தன இருக்கோ, அதுக்கு த இப்ப நம்மகிட்ட ஒரு அஞ்சு தான் இருக்குன்னா, இன்னைக்கு ஒரு அஞ்சு போடுறேன்னா, ஒரு ஒரு வாரம் கழிச்சு அடுத்த அஞ்சு.
ஆ. ஓகேங்க. சரிங்க. ஓகே.
அந்த மாரி பேட்ச் பேட்சா தான் போடுறதுங்க சார்.
பேட்ச் பேட்சாக தான் போடுறோம்.
அப்போ முயல் பார்த்தீங்கன்னா, ஒரு தடவ குட்டி போடுதுன்னா, ஆறுல இருந்து பத்து வரைக்கும் போடுங்க சார்.
போடலாம். ஓகே,
நம்மளோட பண்ணையில பாத்தீங்கன்னா பதினொன்னு வரைக்கும் போட்டிருக்கு.
போட்டிருக்கு.
அது போடுறது முக்கியம் இல்ல, அவங்க அம்மா அதை காப்பாத்தணும்.
காப்பாற்றணும், அதுதான் பெரிய விஷயம் இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்க,
தாய் முயல் வந்து அவங்க கம்ஃபர்ட்டா இருக்காங்க இந்த இடத்துக்கு, அவங்களுக்கு தேவையான சாப்பாடு இந்த ஊட்டச்சத்து எல்லாம் கிடைக்குது அப்படின்னா அவங்களோட குட்டியை அவங்க கரெக்டா காப்பாத்திடுவாங்க.
காப்பாற்றிடுவாங்க.
அதை தான் நம்ம இந்த இடத்துல கரெக்டா பண்ணணுங்க சார்.
கரெக்டாக பண்ண வேண்டியது. ஓகேங்க மேம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறுலேருந்து பத்து குட்டிகள் வரைக்கும் போடுது அப்படிங்கிறீங்க. பதினொன்று வரைக்குமே நமக்கு போட்டிருக்கு. ஒரு ஆவரேஜாக ஒரு தாய் முயல் வந்து எத்தனை குட்டிகளை சராசரியாக காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு எட்டு, ஒரு ஏழு, அந்த ஆறு டு எட்டு காப்பாற்ற முடியும்.
ஆறுல இருந்து எட்டு அப்படி வச்சுக்கலாம் சார். நம்ம எட்டு காப்பாத்தலாம்
அப்போ அந்த ரிமைனிங் வரக்கூடிய அந்த ரெண்டோ மூணோ அந்த குட்டிகளை வந்து நம்ம தனிப்பட்ட கவனத்தில் வளர்த்தணும் இல்லைங்களா?
அப்படின்னு இல்லைங்க சார்.
சரி,
இப்போ ஒரு ஒரு தாய் முயல் வந்து ஒரு எட்டு குட்டி போட்டிருக்கு அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் காலையிலயும் சாயந்தரமும் செக் பண்ணுவோம்.
ஓகே
அது ஒரு தடவை தான் பால் கொடுக்குங்க ஒரு நாளைக்கு.
ஓகே,
இப்போ அதோட வயிறு பார்க்கும்போது அது பால் குடிச்சது ஒரு கோடு மாதிரி நமக்கு ஒயிட் கலர்ல தெரியும்.
தெரியும்.
இப்போ எல்லாமே குடிச்சிருக்கா அப்படிங்கறது நம்ம செக் பண்ணணும்.
Okay ஓகே
இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதோட தோல் வந்து சுருக்கங்கள் இல்லாம பளபளன்னு இருக்கும் குட்டி.
okay okay,
அதை வச்சும் அது நல்லா குடிச்சிருக்கான்னு பார்க்கலாம்.
சரி,
அப்படி அது குடிக்கலன்னா நம்ம அதை குடிக்க வைக்கணும்.
ஓகே
ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க சார். முயல் எடுத்துட்டு அதை குட்டி விடலாம்.
ஓகே ஓகே.
பால் இருந்தா அது குடிச்சிரும். அப்படி இல்லை அப்படிங்கும்போது அவங்க அம்மாவை நம்ம நல்லா கவனிக்கணும். இன்னும் கொஞ்சம் தீனி சார் நம்ம கொடுக்கறதுவே கரெக்டா இன்னும் கொஞ்சம் அதிகமா கொடுக்கணும்.
அம்மாவை வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்து. ஓ சரி சரி, ஓகே ஓகே.
அவ்வளவுதாங்க சார். அதை பண்ணாவே போதுங்க சார் நமக்கு.
இப்போ பொதுவாக வந்து முயல் வளர்த்துறது அப்படிங்கிறது அந்த காலத்துலலாம் வந்து வீடுகள்லாம் வளர்த்தும் போது கீழே தரையில விட்டு வளர்த்திட்டு இருந்தாங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ வந்து நம்ம இந்த கேஜ் சிஸ்டம்னு ஒன்று போயிருக்கோம். இது எதற்காக இந்த கேஜ் சிஸ்டம் பண்றோம், இதற்கான காஸ்ட், அதாவது எவ்வளோ செலவாகும், இது எப்படி பண்ணணும், அதை பத்தி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
முன்னாடி அதாவது புறக்கடை வளர்ப்புன்னு இன்னமும் இருக்குங்க சார்.
ஆமாங்க.
அவங்க பின்னாடி இடத்துல கொஞ்சமா ஆஹ் ஃபென்சிங் மட்டும் போட்டு வளர்த்துறாங்க. அந்த மாதிரி முயல்கள் வந்து குழி பறிச்சு குட்டி போடும் சார்.
ஓகே ஓகே. ஆமாம்,
இந்த காலத்துல குழி பறிச்சு குட்டி போட்டா நாய் வந்து தூக்கிட்டு போகலாம், மண்ணே உள்ள விழுந்துடலாம், அந்த மாதிரி இருக்கும் சார்.
கட்டாயம் கட்டாயமா கட்டாயமா. சரிங்க,
அது ஆசைக்கு வளர்த்துறவங்களா இருக்கலாம். இப்ப ஆசைக்கு வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துறாங்க.
இருக்கலாம். சரி
நம்ம இது ஒரு பிசினஸ்ன்னு பாக்குறப்போ ஆஹ் நமக்கு வந்து மீட்டுங்கிறது நமக்கு வேணும்.
சரி, கட்டாயமா.
ப்ரொடக்ஷன் கரெக்டா வரணும்.
ம்.
ஆஹ் நமக்கு அதுக்கு தகுந்த செலவு பண்ணதுக்கான லாபமும் நம்ம எடுக்கணும். அப்படிங்கும்போது இந்த சிஸ்டம் போனோம்னா இது கரெக்டா இருக்கும்னு நமக்கு முன்னாடி வளர்த்தனவங்களாகட்டும் இல்லை நமக்கு ட்ரைனிங் கொடுத்த சயின்டிஸ்ட் ஆகட்டும் அவங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்கன்னு அதை ஃபாலோ பண்றதுனால நமக்கு இது நல்லதுதாங்க சார்.
ஓகே. ம். ஓகே ஓகே, நல்லதாக தான் இருக்கு.
ஏன்னா அவங்க ஆராய்ச்சி எல்லாம் முடிச்சுட்டாங்க.
கட்டாயமா எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் முடிச்சு ரிசல்ட்டாக கொடுத்துட்டாங்க நமக்கு.
அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆஹ் அக்செப்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போய் ஸ்கூலோ காலேஜோ படிக்கிறோம்னா புக்ஸ் கொடுக்குறாங்க, அதை அப்படியே தான் நம்ம படிக்கிறோம்.
ஓகே, கட்டாயமா. ஓகே,
அதுல இருந்து வர்ற கேள்விக்கு தான் பதில் சொல்றோமே ஒழிஞ்சு இதை ஏன் நீங்க பண்ணீங்கன்னு நம்ம கேட்க முடியாது இல்லைங்களா?
சரி, கட்டாயமா கட்டாயமா.
ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே,
அது ஃபெயிலியர்னா அவங்க நம்ம கிட்ட கொண்டே வந்திருக்க மாட்டாங்க.
கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. உண்மைதான்,
அது சக்சஸ் பண்ணனாலதான் நம்ம கொண்டு வந்து நமக்கு மறுபடியும் இப்ப பயிற்சி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க சார்.
கொடுத்துட்ருக்கேன். இந்த கேஜஸ் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதோட அளவுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? மெஷர்மெண்ட் இவ்வளோக்கு இவ்வளோ அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
அது மெஷர்மெண்ட் என்ன, இந்த கேஜஸ் எல்லாம் வந்து எங்கே கிடைக்குது, எங்கே நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆஹ் நம்ம கேஜஸ் பாத்தீங்கன்னா நம்மளோட ஷெட்லயே மூணு அளவுல போட்டிருக்கோங்க சார்.
அப்படிங்களா?
அதாவது தாய் முயலுக்கு ஒண்ணு,
சரி, ஓகேங்க
அக்கா
ஆண் முயலுக்கு ஒண்ணு, ஆஹ் தாயிட்ட இருந்து நம்ம குட்டி எடுக்கிறோம்
ஓகேங்க.
ஆடிட்டர்கிட்ட
ஆமாம்,
இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு சைஸ் அப்படிங்கிறது வச்சிருக்கோங்க சார்.
பேசிட்டேக்கா. அவர் என்ன சொன்னாருன்னா,
ஓகே,
ஒவ்வொரு பண்ணையிலயும் ஒவ்வொரு அளவுகள்ங்கிறது அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க
ஆ, அவங்க ப்ரிப்பரேட்டர் பேருக்குதாங்க
மெயின்டைன் பண்ணுவாங்க.
அவங்களுக்கு தகுந்த மாதிரி.
சார்.
ஓகே,
அவங்க உள்ள வரல, நானும் அவங்களுக்குள்ள போகல.
இங்க எனக்கு தகுந்த மாதிரி தாய் முயல்கள்னா எப்படி இருக்கணும் அந்த மாதிரி
சரி,
பேச்சு பேச்சுல
கஸ்டமைஸ்டா தான் நம்ம பண்றோங்க சார்.
ஓகே
ம், நம்மளோட கேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, கேஜ் செய்யறவங்க இருக்காங்கங்க சார்.
ஓகே ஓகே
அதுவும் எப்படி அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன்.
ஐடி ஃபைல் பண்ணும்போது
சரி.
நான் போய் அ, மன்னனூர்ல முயல் எடுக்கும் போது அந்த இன்சார்ஜ் அவங்க வந்துட்டு சயின்டிஸ்ட் தான் அவங்க.
ஓகேங்க. ஓகே.
அப்போ வந்துட்டு ஈரோட்ல இருந்து இன்னொரு பண்ணையாளரும் வந்து முயல் எடுத்தாங்க. ஸோ அப்போ எனக்கு அவர் கனெக்ட் பண்ணி விட்டாரு.
ஓகே ஓகே ஓகேங்க.
இவங்களும் பண்ணை தான் வச்சிருக்காங்க, ஈரோட்ல தான் வச்சிருக்காங்க, ஏதாவது டவுட்னா இவங்க கிட்ட கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
கேட்டுக்குங்க. ஓகே. சரி.
ஸோ அப்படி அவங்களுக்கு பழக்கமாயிட்டு மறுபடியும் நம்ம இங்க ஈரோடு வந்ததும் அவங்களுக்கு நான்
ஓகே.
ஒன்று தான், அது
காண்டாக்ட் பண்ணேன்.
ஓகே.
வேற இது வேற அப்படின்னாரு.
இன்னொரு பண்ணையாளரும் ஈரோட்ல இருக்கவங்க அவங்களே டைரக்டா எனக்கு காண்டாக்ட் பண்ணாங்க.
சரிங்க சரி.
அது டூ இயர்ஸ் காட்டணுங்கிறது தான்.
ஸோ அப்போ அவங்க கிட்ட கேஜஸ் எல்லாம் எப்படி பண்ணணும், என்ன எனக்கு ஐடியா இல்லை அப்படின்னு கேட்கும்போது, கேஜ் பண்றவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நான் கூட்டு போறேன் அந்த இடத்துக்கு,
அப்போ அவங்க அதை சொல்லியிருப்பாங்க, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஓகே ஓகே ஓகே
நீங்க பாருங்க, ஏற்கனவே முயல் பெரிய அளவுல வளர்த்துனவங்க இந்த மாதிரி கூண்டு தான் போட்டிருந்தாங்க.
ஓகேங்க.
ஸோ அதெல்லாம் நாங்க ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு ஒரு சாம்பிள் பண்ணி வச்சிருக்கோம், நீங்க வந்து பார்த்து உங்களுக்கு ஓகேன்னா அந்த மாதிரியே பண்ணிக்கலாம் அப்படிங்கறது சொன்னாங்கங்க சார்.
சரி. ஓகே. பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. சரி.
ஸோ அந்த மாதிரி நம்ம போய் பார்த்தோம்.
ஓகே.
பார்த்ததும் பிடிச்சிருந்தது. ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நானும் புதுசா தான் வந்தேன், எனக்கு எதுவும் தெரிஞ்சு நான் வரலைங்க சார்.
ஓகே. வரல. ஓகே
அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி கூண்டு பத்தி எல்லாம் பார்க்கும்போது பொதுவா பிஸ்னஸ்ங்கிற போது நான் ரொம்பவே ஓப்பனா யோசிப்பேங்க sir.
Okay.
Investment one time தான் இருக்கணும், அதுல செலவு அதிகமா வரக்கூடாது, சர்வீஸ் அப்படிங்கிறது.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
ஸோ அவங்க சொன்னதெல்லாம் எனக்கு பிடிச்சதுனால அதை அப்படியே நான் அக்செப்ட் பண்ணிட்டேங்க சார்.
அக்செப்ட் பண்ணிட்டீங்க.
ஸோ அவங்க என்னென்ன வேணுமோ அந்த மெஷ் அதெல்லாம் அவங்க ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு வந்து நம்மளோட இடத்துல தான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தாங்கங்க சார்.
இங்கே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தாங்க, நமக்கு வேணுங்கிற மாதிரி அமைச்சு கொடுத்தாங்க.
ம் பண்ணி கொடுத்தாங்கங்க சார்.
ஓகே மேடம், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ இந்த முயல்களை வந்து கூண்டுகளில் வளர்க்கும் போது வந்து நமக்கு வந்து நேரம் மிச்சமாகுது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க சார்.
ஆட்களோட வே தேவையும் வந்து குறையுது.
ஆமாங்க சார்.
ஓகே, கணிசமாக குறையுது. இப்போ இந்த பகுதி நேரமாக பண்ணலாங்களா, முழு நேரமாக பண்ணலாமா? இந்த முயல் வளர்ப்புங்கிறது எப்படி பண்ணால் கரெக்டாக இருக்கும்?
சார் பகுதி நேரமாவே பண்ணலாங்க சார். இது முழு நேரமா பண்ற அளவுக்கு நமக்கு டைம் இங்க வேஸ்ட் ஆகாது
ஓகே. இங்கே வேலை இல்லை. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் நம்ம வந்து இதில் வந்து செலவிட வேண்டி வரும்?
சார். காலையில ஒரு அதிகபட்சம் மூணு மணி நேரம், சாயந்தரம் அதே மாதிரி அதிகபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம், அவ்வளவுதாங்க சார், போதும்.
ஓகே, ரெண்டு மணி நேரம். ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் பார்த்தா போதுமானது இல்லைங்களா?
ஆனா அந்த அஞ்சு மணி நேரமும் நீங்க கரெக்டா பார்க்கணும், கவனம் எடுத்து பார்க்கணும்.
ரொம்ப கவனம் எடுத்து கவனிக்கணும்.
அந்த டைம் எதுக்காக கரெக்டா செலவு பண்ணோம்னா கரெக்டா இருக்கும் சார்.
சரி. ஓகே. இப்போ இந்த முயல்களுக்கான தீவனம் அப்படின்னு வரும்போது என்ன விதமான தீவனங்கள் கொடுக்குறீங்க? பசு பசுந்தீவனம் என்ன கொடுக்குறீங்க? அடர் தீவனம் என்ன கொடுக்குறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆஹ் பசுந்தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம குதிரை மசால் கொடுத்துட்டு இருக்கோங்க சார்.
ஓகே ஓகே கொடுக்குறோம்.
அப்புறம் வேலி மசால் கொடுக்குறோம், மல்பெரி கொடுக்குறோங்க சார்.
ஓகே
அப்புறம் முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம கொடுக்குறோங்க சார்.
ஓகே. இதெல்லாம் எப்படிங்க சாஃப் கட்டர் மூலமாக கட் பண்ணி கொடுக்குறோமா இல்லை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துறோங்களா?
அப்படியே தான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோங்க சார்.
ஓகே ஓகே.
குதிரை மசால் சாஃப்டாக தான் இருக்கும் சார், நம்ம வளைச்சு வச்சிருவோம்.
ஆமாம்.
அதே மாதிரி தான் வேலி மசாலும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே. எல்லாமே அப்படி தான்.
நம்ம அடை தீவனம் பார்த்தீங்கன்னா குச்சி தீவனம் நம்ம கொடுக்குறோங்க சார்.
ஓகே ஓகே ஓகே. குச்சி தீவனம் கொடுக்குறோம். இந்த கான்சென்ட்ரேட்டட் ஃபீட் அப்படின்னு வரும்போது தான் என்னோட கேள்வி இருக்குது. இப்போ வந்து காடுகளில் வாழ்கிற முயல்கள் எதுவுமே வந்து அந்த மாதிரியான தீவனங்கள் சாப்பிட்றதில்ல.
கண்டிப்பாங்க சார்.
பசுந்தழைகளை சாப்பிட்டு மட்டும் தான் உயிர் வாழுது, காய்கறிகளை சாப்பிட்டு.
ஆமாங்க சார்.
இந்த இந்த மாதிரி நம்ம வீடுகளில் பண்ணைகளில் வளர்த்தக்கூடிய முயல்களுக்கு மட்டும் ஏன் அந்த கான்சென்ட்ரேட்டட் ஃபீட் கொடுக்குறோம்?
காடுகள்ல வந்து நம்ம யாரும் போய் பூச்சி மருந்து அடிக்க மாட்டோங்க சார்.
ஓகேங்க.
அப்புறம் நம்மளோட காலடி தடங்கிறதே அங்க பதிஞ்சிருக்காது.
பதிஞ்சிருக்காது அதிகமாக.
அதனால அவங்களோட உணவுகள் அவங்களே தான் தேடிக்கிட்டு ஆகணும்.
ஓகேங்க.
அந்த மாதிரி தாங்க சார்.
சரி.
நம்ம வளர்த்தும் போது அதை கொஞ்சம் கவனமா வளர்த்தணும் இல்லைங்க சார். நம்ம மீட் கொடுக்குறோம்னா அது கொஞ்சம் குவாலிட்டியா நம்ம கொடுக்கணும்.
கவனமாக வளர்த்தணும். ஓகேங்க.
நம்ம முயல் வளர்த்துறோம்னா அதனால நமக்கு எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கான்னு தானே ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
கட்டாயமா.
இப்போ இவங்களோட ஆஹ் நம்ம ஷெட் ஆகட்டும், இல்ல அவங்க இருக்கிற இடமாகட்டும் கிளீனா வச்சுட்டா அவங்களுக்கு எந்த நோயும் வராது.
வராது.
ஸோ அப்படி அவங்க நீட்டா இருக்காங்க, கிளீனா இருக்காங்கன்னா, அவங்க மூலமா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
வராது. ஓகே.
அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுங்க சார்.
ஓகே.
ரெண்டாவது உணவுன்னு பார்க்கும்போது, அ இந்த வெஜிடபிள் வேஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப குடுக்குறாங்க அப்படிங்கிறத சொல்றோம்.
ஆமா, ஆமா.
அத சாப்பிடும்போது அதுல மருந்து அடிச்சிருப்பாங்க.
பூச்சி மருந்துகள் அடிச்சிருக்காங்க.
அததான் இவங்க சாப்பிடுவாங்க.
ஓகேங்க.
அத சாப்பிட்டு அவங்களோட யூரின்ல இருந்தே அதிகமான ஸ்மெல் வரும்.
வரும்.
ஸோ அப்ப அவங்கள நம்ம இயற்கையா வளர்த்தலல்ல.
ஓகே. கட்டாயமா.
அதுலயே அவங்களுக்கு நம்ம ஒரு தப்பு பண்றோம்.
ஒரு செயற்கையை கொடுக்குற மாதிரி ஆயிடுது.
அப் அதனால இவங்களுக்கான உணவு இதுதான் அப்படிங்கிறது இருக்கு.
ஓகே. அப்படின்னு. ஓகே.
அத விள வச்சு எடுக்கிறவங்கும்போது அதுல நம்ம மருந்தடிக்க போறது இல்லைங்க சார்.
ஓகே.
அ நம்ம எப்படி சாப்பிடுறது இதுதான் சாப்பிடணும்னு நமக்கு ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்கோமோ, அந்த மாரி தான் ஒவ்வொரு கால்நடைக்கும் ஒவ்வொண்ணு வச்சிருக்காங்க.
ஓகே.
அந்த மாரி முயல்களுக்கு இது வச்சிருக்காங்க. அத நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோங்க சார்.
அதை கொடுத்தா நல்லது. ஓகே. அதாவது சரிவிகித உணவாக நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க சார்.
ஓகே. இப்போ இந்த முயல்கள் வளர்ப்பு அப்படின்னு எடுக்கும்போது நோய்கள் அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக இருக்கும். முயல்கள்னு இல்லை, எந்த ஒரு கால்நடை வளர்த்தும் போதும் நோய்கள் தாக்கம் வந்து இருக்கும்.
கண்டிப்பாங்க சார்.
இந்த முயல்களுக்கு நோய்கள் வருதுங்களா? அப்படி வருதுன்னா எந்த காலநிலையில வருது? மழைக்காலமா, வெயில் காலமா, இல்லை குளிர்காலமா, எப்போ வருது? என்ன மாதிரியான நோய்கள் வருது? அதை பற்றி.
இப்போ நம்ம Rabbit வாங்கிட்டு வந்ததும் சார், இந்த கேஜ் சிஸ்டம்லாம் போட்டோம்.
ஓகே. சரி.
போட்டுட்டு rabbits விட்டுருந்தோம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட்டு அந்த பக்கத்து ஷெட்ல வச்சிருந்தோம்.
ஓகே.
அங்க என்ன ஆயிடுச்சுன்னா, மார்னிங் டைம் இல்ல, ஈவினிங் டைம் வந்து ஆ ஆ அதோட சன்லைட் விழுகும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது வந்து ரொம்ப ஹீட்டா இருக்கும்.
ஓகேங்க.
அ எனக்கு வந்து ஏப்ரல்லேருந்து ஜூன் மாசம், அதாவது நம்ம ஈரோட்ல சம்மர் டைம் எப்பவுமே வெயிலா இருக்கும்.
புரியுது. சம்மர் டைம் சொல்கிறீங்க.
அப்ப இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ஆமாம், அதிகமாக இருக்கும்.
வாங்கிட்டு வந்த புதுசுல நம்ம வச்சு கேஜ் எல்லாம் போட்டு கரெக்ட்டா பார்த்துட்டு இருக்கோம். தண்ணி எல்லாம் கரெக்ட்டா போயிட்டு இருக்குங்கும்போது, ஒரு முயல் ஃபர்ஸ்ட்டு இறந்ததுங்க சார்.
ஓகேங்க.
என்ன ரீசன் அப்படின்னு நமக்கு தெரியல.
தெரியல.
அப்புறம் வந்து அந்த ஃபார்மர் நான் பக்கத்துல இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா?
ஓகே.
அவங்களுக்கு சொன்னதும் அவங்க உடனே வந்துட்டாங்க.
வந்து பார்த்தாங்க.
வந்து பார்த்தாங்க. பார்த்த உடனே சொல்ட்டாங்க heat stroke.
Okay. Heat stroke.
வேற எந்த ரீசனும் இல்ல அப்படின்னாங்க.
Okay okay
அப்போ என்னாச்சு, வ வெயில்னால அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிறது தான்.
ஓகே.
அப்போ நான் என்ன நினைச்சேன்னா, இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு கூலிங் குடுக்கணும்.
ம்
இல்லன்னா ஹீட்ட குறைக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படிங்கும்போது, இப்போ அவங்க சொன்னாங்க, சைடுல வந்துட்டு அந்த வெங்காய சாக்கு இருக்கு இல்லைங்க சார்.
ம் சணல் சாக்கு, சணல் சாக்குகள்.
சணல் சாக்கு. ம்.
ஓகே
அத வந்து கட்டிட்டு தண்ணி அடிச்சு விட்டோம்னா, அந்த ஹீட்டு ஸ்ட்ரெய்ட்டா உள்ள இறங்காது. கொஞ்சம் கூலிங்கா இருக்கும்.
ஓகே
அப்புறம் அந்த சன்லைட் வந்து டைரக்ட்டா படாத மாரியும் கொஞ்சம் தடுத்து வைக்கலாம்.
ஓகே
ரொம்பவும் நம்ம க்ளோஸ் பண்ண முடியாது. காத்து இவங்களுக்கு வேணும்.
ஓகே.
ஸோ அதனால அந்த மாரி பண்ணோங்க சார்.
கிட்டத்தட்ட ஒரு கோழிப்பண்ணையான அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா கோழிப்பண்ணைகளுக்கு இந்த படுதாக்கள் எல்லாம் தொங்க விட்டுருப்போம், வெயில் காலத்துல தண்ணி அடிப்போம் இல்லைங்களா?
ஓகே.
அந்த மாதிரி.
இவங்களுக்கு அப்படி தேவையில்லைங்க சார்.
சரி, அந்த வெயில் டைம்ல மட்டும்
எல்லா நேரமும் அது தேவை கிடையாதுங்க. இவங்களுக்கு காத்து தான் எப்பவுமே இருக்கணுங்க சார்.
இருக்கணும்.
அவங்களோட யூரின் ஸ்மெல் ஆகட்டும் எல்லாமே அப்படியே ஃப்ளோட்டிங்லயே இருக்கணும். வெளியில போயிரணும். இங்க இருக்கக்கூடாது.
ஓகே ஓகே ஓகே. தேங்கி இருக்கக்கூடாது அந்த இடத்துல.
கூடாது. ஆமாங்க சார்.
ஓகே மேடம், இப்போ ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அதாவது வந்து தீவனம் எதுக்காக கொடுக்குறோம், அதே மாதிரி வந்து நோய்கள் என்னென்ன வருது, அப்படி என்னென்ன நோய்கள்ங்கிறது இன்னும் நீங்கள் மென்ஷன் பண்ணல.
சரி இன்னொன்னு என் நான் வந்து சந்திச்சது அ சளிங்க சார்.
சளி. ஓகே ஓகேங்க.
கிளைமேட் சேஞ்ச்ல இங்க வரும். மழையிலேருந்து வெயில் போனாலும் சரி, வெயில்லேருந்து குளிர் போனாலும் சரி, எந்த கிளைமேட் சேஞ்ச்னாலும் அந்த காற்றுல ஈரப்பதம் மாறுது இல்லைங்களா?
சரி சரி. ஆமாங்க,
அப்ப வந்து அந்த தும்மல் அப்படிங்கிற மாரி அவங்களுக்கு வருங்க சார்.
வரும்.
ஓகே.
அது மட்டும் தான் வரும்.
சரிங்க.
அப்பவும் கரெக்ட்டா நம்ம கீழ ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்ட்டா இருக்கும் சார்.
ஓகேங்க.
இல்ல ஈரம் அதிகமா இருக்குன்னா சுண்ணாம்பு இருக்கு இல்லையாங்க சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சுண்ணாம்பு சின்ன சின்ன பொட்டலம் மாரி கட்டி அங்கங்க தொங்க விடுறது. கீழ சுண்ணாம்பு நம்ம தேய்ச்சு விடுறது.
ஓகே. ஓகே.
இந்த மாரி பண்ணும்போது உள்ள இருக்கிற டெம்பரேச்சர் நம்ம மெயின்டெயின் பண்ண முடியுங்க சார்.
அந்த மெயின்டைன் பண்ணுறோம். ஓகே.
அதனால அவங்களுக்கு சால்வ் ஆயிருங்க சார்.
சால்வ் ஆயிடும்.
இது ரெண்டு தான் இங்க நான் ஃபேஸ் பண்ணது.
ஓகே. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொரியாசிஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த காதுகளில் வந்து முடி கொட்டுறது, அந்த அரிப்பு வர்றது, சின்ன சின்ன காயங்கள் உண்டாகிறது, ரேசஸ் மாதிரி வர்றது, இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க எல்லாரும்.
ஆமா, ஆமாங்க சார்.
அது நீங்கள் எப்போவாது பண்ணியிருக்கீங்களா?
ஓகேங்க சார். சார் வேற ஒரு ஃபார்ம்ல இருந்து இங்க Rabbit நான் எடுத்துட்டு வந்தேன்.
ஓகேங்க.
ஸோ அது மூலமா இங்க இருக்கிறவங்களுக்கு வந்துருச்சு.
வந்துருச்சு.
நான் வ நான் எடுத்துட்டு வந்து அவங்கள செப்பரேட்டா தானே நம்ம வச்சிருப்போம்.
Okay.
ஆக்சுவலா பிரீடர் ஸ்டாக்காக நான் வாங்குனது.
Okay okay okay
அப்போ அது அவங்கள தனியா வச்சிருக்கும்போது, அவங்க மூலமா வந்தது தாங்க சார்.
okay
அத நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்.
ஓகே. அது இன்ஜெக்ஷன் மூலமா இல்லைங்களா?
அதுக்கப்புறம் அ அதுக்கப்புறம் அவங்கள கட் பண்ணிட்டோம் நம்ம.
அதுக்கான ஓகே.
வச்சுக்கல. அந்த ரிஸ்க் நம்ம எடுக்கல.
பண்ணைக்குள்ள வச்சிருக்கல, அதை நம்ம அதை வெளியேற்றிட்டோம்.
வெளியேத்திட்டோம்.
ஓகே மேடம், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டங்களில் இந்த முயல் வளர்ப்பை வந்து ஒரு தொழிலாக எடுத்து ஒருத்தர் சக்ஸஸ் பண்ணணும்னா இதை எப்படியெல்லாம் வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம், அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
அப்போ நான் பண்றதவே சொல்லிர்றேங்க சார்.
சொல்லுங்க மேடம்.
அத வந்து அவங்க எப்படி பண்ணிட்டோம்னா, அவங்களோட அப்படி எடுத்துக்கலாம்.
அவங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. ஓகே.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு முயல் வாங்குனோங்க சார்.
சரிங்க.
கறிக்காக மட்டும் தான் நம்ம பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம்.
ஓகே.
அப்புறம் கறி வெட்டி குடுத்துட்டு இருந்தோம்.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் சமைச்சு குடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் சமைச்சு குடுத்துட்டு இருந்தோம்.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் சீனியர்ஸ் எல்லாம் சொல்லி இப்போ ஆயில் மேக் பண்றது அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டேன்.
ஆ rabbit hair oil. Okay.
So Rabbit பிளட்ட ப்ராசஸ் பண்ணி அது ஹெர்பல்ஸ் எல்லாம் போட்டு ஹேர் ஆயிலா மேக் பண்ணோம்.
சரி. ஓகே. ஓகே.
அ கறி அப்படிங்கிறது மட்டும் குடுத்தோம்னா நம்ம ஃபார்ம ரன் பண்ணலாம்.
ரன் பண்ணலாம்.
ஆ யூஸ் பண்ணோம்னா ரன் பண்ணலாம்.
கறிக்காக மட்டும் யூஸ் பண்ணோம்னா. ஓகே.
இந்த மாரி நம்ம மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் செய்யும்போது நம்ம ப்ராஃபிட்டா ரன் பண்ணலாம்.
ப்ராஃபிட்டாக ரன் பண்ணலாம்.
ஆ.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கறியாக கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு கிலோ வந்து என்ன ரேட்டுக்கு கொடுக்கலாம்?
நான் எழுநூத்தி ஐம்பது குடுத்துட்டு இருக்கேங்க சார்.
அது கொடுத்தா நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் இல்லைங்களா?
எனக்குங்க சார். நான் குடுக்குற தீனி, என்னோட இடம், நான் போட்டிருக்க இன்வெஸ்ட்மென்ட் அந்த மாரி.
ஓகே.
ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா கம்மியா குடுக்கலாம். ஸோ அவங்க இந்த அளவுக்கு மெனக்கெட்டு இருக்க மாட்டாங்க.
ஓகே. ஓகே.
அ நார்மலா கிடைக்கிற புல் அவங்க குடுக்கலாம்.
ம்.
அ அடர் தீவனம் இதுதான் குடுப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ஓகே.
ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவங்களோட இடத்த பொறுத்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க சார்.
ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இங்க எனக்கு இது ஆகுது, இந்த மாரி தீவனம் தான் நான் குடுக்குறேங்கிறதுனால என்னோட மார்ஜின் அப்படிங்கிறது இந்த ரேட் வருதுங்க சார்.
சரி. ஓகே. ஓகேங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முயலை வந்து முயலாக மட்டுமே விற்காம மதிப்பு கூட்டி விற்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நீங்கள் சொன்னீங்க. இந்த பை ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து முயல் Hairoil வந்து முக்கியமான ஒரு பை ப்ராடக்டாக இருக்குது.
கண்டிப்பாங்க சார்.
இப்போ இந்த முயல் Hairoil அப்படிங்கிறது வந்து இப்போ சமீப காலமாக எல்லா பக்கமும் ரொம்ப பரவலாக இருக்குது, எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது, இதோட உண்மைத்தன்மை என்ன?
ஓகே. ஆ நான் வந்து ஒரு பேம்ப்ளெட் ரெடி பண்ணியிருக்கேங்க சார். அது எப்படின்னா நம்ம Hairoil குடுத்து, So அவங்களுக்கு என்னென்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் சார்.
சரி. Okay. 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 Okay.
ஆ இன்னொன்னு என்னன்னா, அ நம்ம Hairoil மேக் பண்றது Rabbit பிளட் மட்டும் வச்சு மேக் பண்றது இல்லைங்க சார்.
Okay. Okay.
So நம்ம முடி வளர்ச்சிய தூண்டுற மூலிகைகள்லாம் சேர்த்து தான் நம்ம பண்றோம்.
ஹெர்பல்ஸும் அதில் யூஸ் பண்ணுறோம். ஓகே.
அதனால நம்ம அந்த Rabbit பிளட்டும் ஒரு இன்கிரீடியன்ஸா இதுல சேர்த்திருக்கிறதுனால அதை Rabbit blood hair oil அப்படிங்கிறோம்.
அப்படிங்கிறோம்.
ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பாடி ஹீட் தான் கண்ட்ரோல் ஆகுதுங்க sir.
Okay okay.
So heat control ஆயிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஹேர் ஃபால் நின்றுங்க சார்.
நின்றும்.
இது எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே.
ஸோ அந்த பாடி ஹீட் கண்ட்ரோல் பண்றதுக்கு என்னன்னு நம்ம யோசிக்க மாட்டோம்.
சரி.
ஸோ இந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது நமக்கு அது தெரியுது.
ஓகே.
ஹீட்னால வர்ற கண் எரிச்சல், இந்த பிம்பிள்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் ஆயிரும்.
ம். கண்ட்ரோல் ஆயிரும்.
இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஆனால் ஃபாலோ பண்றது இல்ல.
ஃபாலோ பண்ணுறது இல்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா growth, regrowth, premature grey hair அப்படிங்கிறதெல்லாம் டார்க் அண்ட் கலர் கொடுக்கறது, டேண்ட்ரஃப் இஷ்யூஸ் கிளியர் ஆகுறது, இந்த மாதிரி எல்லாமே ஒன்று அடுத்து ஒன்று நமக்கு கிடைக்கும் சார்.
சரி. growth. சரி. okay. ஓகே. ஓகேங்க. கிடைக்கும்.
இதை கரெக்டாக ஃபாலோ பண்றோம் அப்படிங்கும்போது நமக்கு என்ன தேவை, நம்மளும் அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே. சரி. ஓகே.
அதோட நமக்கு என்னென்ன தேவைங்கிறத யோசிச்சு அந்த ஹெர்பல்ஸ் ஆகட்டும் அந்த பிளட் ஆகட்டும் நம்ம அதில் போடுறதுனால நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது.
ஓகே.
வாங்கி யூஸ் பண்ணவங்க அவங்களுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால மற்றவங்களுக்கு சஜஸ்ட் பண்றாங்க. அது மூலமா தான் இந்த அளவுக்கு பரவி இருக்குங்க சார்.
ஓகே. இந்த அளவுக்கு பரவி இருக்கு. சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் Rabbit மீட்டாக கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் Rabbit Hair oil பண்ணுறீங்க. இது எல்லாத்தையும் எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறீங்க? கன்சியூமருக்கு எப்படி தெரியப்படுத்துறீங்க?
நான் வந்துட்டு ஸ்டால்ஸ் போ ஸ்டால்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க இல்லைங்க சார்.
ஓகே. ஓகேங்க.
ஸோ அதில் வந்து நான் வந்து ஒருத்தரோட பேனர்ல கரெக்டாக கலந்துட்டு இருக்கேன் நான்.
ஓகே. ஓகேங்க.
ஸோ அப்படி எனக்கு ரீச் கிடைச்சிதுங்க சார்.
சரிங்க.
அப்புறம் அந்த ஃபேஸ்புக் இன்ஸ்டால ஒரு ஐடியை ஓப்பன் பண்ணி நம்மளா வந்துட்டு ஆன்லைன்ல போடுறது அந்த மாதிரி பண்றோங்க சார் பண்றோங்க சார்.
ம். அது மூலமாக. ஓகே. சோஷியல் மீடியாஸ் மூலமாக வந்து நம்ம இது.
அப்புறம் நம்ம இந்த ஸ்டோர்ஸ் எல்லாம் போய் அப்ரோச் பண்றோம், அவங்க கடையில நம்மளோடது வைக்க சொல்லி.
ஓகே. ஓகேங்க.
ஸோ அவங்க வச்சு அந்த மாதிரியும் நமக்கு போதுங்க சார்.
ரீச் நல்லா இருக்குங்களா? இது மூலமாக நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க சார். ரிசல்ட் இருக்குன்னா ரீச் நல்லா இருக்குங்கிறது நம்ம அப்படியே கண் கூட பாத்துக்கலாங்க சார்.
பார்த்துக்கலாம்.
ம்.
ஓகே மேடம், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே பயந்துருக்காங்க, முயல் பண்ணை வந்து வைக்கலாமா கூடாதா அப்படிங்கிற ஒரு ஆக்சிலேஷன் மைண்ட்ல ஒரு சந்தேகத்தில் இருக்கிறாங்க.
கண்டிப்பாங்க சார்.
இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு பண்ணை அமைச்சு அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணணும் அப்படின்னா குறிப்பாக சொல்லணும்னா பெண்கள் இதை அதிகமாக செய்யலாம். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நேரம் அதிகமாக இருக்கு. ஆண்களை விட பெண்களுக்கு வந்து இது உகந்த தொழில் அப்படின்னு நான் நினைக்கிறேன், என்னோட கருத்துப்படி.
கண்டிப்பாங்க சார். ஓகே ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஸோ அவங்களுக்கான அட்வைஸ் என்ன கொடுப்பீங்க? எத்தனை முயல்லேருந்து ஆரம்பிக்கலாம், இல்லை அவங்க எப்படி வந்து இதை முறையாக செய்யணும் அப்படின்னா எப்படி செய்யணும், அதை பற்றி சொல்லுங்க.
இது ஆரம்பிக்கிறதுக்கு ஆண்கள் பெண்கள் அப்படின்னு தேவையில்லைங்க சார்.
தேவையில்லை. ஓகே.
நான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
சரிங்க.
ஸோ என்னோட அந்த பார்ட் டைம்ல தான் இதை நான் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு நான் இதை ஃபுல் டைம் பண்ணிட்டேன், அவ்வளவுதான்.
சரிங்க.
அந்த மாதிரி உங்களுக்கு பார்ட் டைமா பண்றீங்க, இன்னொரு இன்கம் எக்ஸ்ட்ரா வேணுங்கும் போது இதை நம்ம பண்ணிக்கலாம் சார். இது எல்லாத்துக்குமே இன்கம்ங்கிறது வந்தா நல்லதுதான்.
ஓகே. நல்லது தான். ஓகே.
ஸோ எல்லாருமே இதை பண்ணலாம்.
ஓகே.
படிச்சவங்க படிக்காதவங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க சார்.
ஓகே.
எல்லாருமே இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணாங்கன்னா சக்ஸஸ் பண்ண முடியும்.
சக்ஸஸ் பண்ண முடியும்.
ஃபர்ஸ்ட் நீங்க வந்துட்டு மினிமமா ஒரு நாலு இல்லை அஞ்சு குவான்டிட்டி வச்சு வளர்த்துங்க.
ஓகேங்க.
அதுல இருந்து நீங்க கத்துக்கங்க.
கற்றுக்குறோம்.
அதுக்கப்புறம் அதை தெரிஞ்சுட்டு நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்.
ஓகே.
அப்புறம் நீங்க போடுறதுக்கு நீங்க முதல்ல எவ்வளவு வளர்த்தலாம், உங்களால என்ன இன்வெஸ்ட் பண்ண முடியும் நீங்க முடிவு பண்ணிட்டு அதுக்கு தகுந்த கேஜஸ் போடுங்க.
ம். ஓகே. சரிங்க.
அத்தனை குட்டி வளர்த்துங்க.
ஓகே.
அதுல இருந்து நீங்க இன்கம் எடுங்க. அதை வச்சு டெவலப் பண்ணுங்க.
சரிங்க.
ஏன்னா இது நீங்க உங்களோட முதல் தொழில்னு வரல, பார்ட் டைம் தான் உள்ள வரீங்க அப்படின்னு வரீங்க.
ஓகே. இது ஒரு பார்ட் டைமாக கொண்டு வரோம். ஓகே.
அப்படிங்கும்போது இப்படி தானே நீங்க ஆரம்பிக்கணும்.
ஓகே.
நீங்க இதெல்லாம் கத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு ஓகே கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, நம்மளால பண்ண முடியுங்கும் போது நீங்க பெருசா பண்ணிக்கலாம்.
பெருசாக பண்ணிக்கலாம், ப்ரொஃபஷனலாக பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாங்க சார்.
அப்போ இந்த ட்ரைனிங் இப்போ வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணிட்டு தான் நம்ம ஆரம்பிக்கணுமா, இல்லை உங்களை மாதிரி வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸான ஹேண்ட் சொல்கிறத வச்சே நம்ம ஆரம்பிக்கலாமா? அதை சொல்லுங்க.
கண்டிப்பா வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் வச்சு ஆரம்பிக்கிறது தப்பு தாங்க சார்.
சரிங்க.
நான் அதை சொல்றேனுங்க.
சரிங்க.
அதை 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 பத்தி படிச்சு ஆராய்ச்சி பண்ணவங்க எல்லாம் சொல்றதை கேட்கறது தான் கரெக்டுங்க சார். நம்ம போய் ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டோம்னா நீங்க இப்போ கேட்ட மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, எத்தனை குட்டி வைக்கிறது, என்ன மாதிரி ஷெட்டு போடுறது, ஆஹ் அதெல்லாமே அவங்க டீட்டெயிலாக அவங்க சொல்லிடுவாங்க.
அப்போ ட்ரைனிங் அட்டன் பண்ணணும். ஓகே. ஓகே. ஓகேங்க.
என்ன சாப்பாடு கொடுக்கலாம், எது கொடுத்தா எது அவங்களுக்கு ஓகே, இதெல்லாம் கொடுக்க கூடாது, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில் சொல்லுவாங்க.
ஓகேங்க. ம். சரிங்க. இப்போ அந்த மன்னவனூரில் நடக்கிற அந்த ட்ரைனிங் வந்து எப்படி மாசத்துல எந்தெந்த டேட்டில் நடக்குதுங்க, இல்லை வருஷத்துக்கு ஒரு முறையா? அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கள்.
ஸோ அவங்க வந்து ஒரு த்ரீ டேஸ் ப்ரோக்ராம் வைப்பாங்கங்க சார். அதில் தான் நான் கலந்துட்டேன்.
ஓகே ஓகே ஓகேங்க.
அவங்களே ஆர்கனைஸ் பண்ணுவாங்க sir. Fifteen to twenty day twenty people அவங்களுக்கு தான் வைக்கிறாங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆர்கனைஸ் பண்ணிட்டு அவங்க சொல்லுவாங்க சார் எப்போ வைக்கிறோன்ட்டு.
ஓகேங்க.
நம்ம முன்னாடியே கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா நம்ம நேம் ரெஜிஸ்டர் பண்ணிக்குவாங்க.
ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க,
எப்போ அவங்க ஆர்கனைஸ் பண்றாங்களோ நம்ம கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, அங்கே போய் கலந்துக்கணும்.
நம்ம அங்கே போய் கலந்துட்டு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க சார், ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் அப்படின்ட்டு.
சரி. ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க கிட்டேயே நம்ம கனெக்ட்ல இருக்கலாங்க சார்.
ஓகேங்க.
நம்ம எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி
ப்ரீடர்ஸ் எல்லாமே அவங்ககிட்ட இருந்தே நம்ம வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம ட்ரைனிங் எடுக்கிறோம்னா நமக்கு இவ்வளோ அப்போதைக்கு என்ன அவங்க கிட்ட அவைலபிள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபார்மர்ஸ்க்கு பிரிச்சு கொடுப்பாங்க சார்.
ஓகே. ஓகே. பிரித்து கொடுப்பாங்க.
அந்த பிரீடர் வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
நம்ம ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்துட்டோங்கிறது இல்லாம கடைசி வரைக்குமே அவங்க நம்ம கூட இருப்பாங்க.
சரி. கைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
சயின்டிஸ்ட்டுங்க சார்.
Okay okay
முயல் சம்பந்தமா எப்போ என்னன்னாலும் ஒரு மெசேஜ் நீங்க கூப்பிட முடியல, டவர் இல்லை அப்படின்னு யோசிக்க வேண்டியதில்லை.
ஓகே.
நம்ம வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிட்டோம்னா எப்போனாலும் நமக்கு அவங்க சொல்லுவாங்க சார்.
சரி.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த சீனியர்ஸ் சொன்னீங்க இல்லையா, அவங்க எல்லா நேரமும் நமக்கு சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாதுங்க சார்.
சரி மேடம். ம். ஆமாம் ஆமாம். சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது, கைட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஓகே.
இது என்னோட அனுபவத்திலேயே நான் சொல்றேனுங்க.
சரிங்க.
நம்ம வந்து ஒருத்தர் நல்லா பேசுறாங்கன்னு அவங்கள நம்பி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க எல்லா நேரத்துலயும் வந்து நிப்பாங்களான்னு சொல்ல முடியாது.
ஆ.
ஆனா டாக்டர்ஸ், சயின்டிஸ்ட் பாத்தீங்கன்னா எல்லா நாளும் எல்லா நேரமும் நம்ம கூட இருப்பாங்க.
நியாயமான விஷயம். ஓகே. சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு அது புரியும்.
ஓகே.
ஏன்னா எல்லாத்தையும் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டாங்க, பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதுனால அது நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க சார்.
சரி. சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஸோ நீங்க ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க அவங்க கிட்ட கேட்குற கேள்விகள் எல்லாமே மாறிதான் போகும்.
ஓகே. ஓகே.
நீங்க தெரிஞ்சுட்டு அதை கேட்பீங்க அப்படிங்கிறதுங்க சார்.
சரி. சரிங்க மேடம். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று நான்கு வருடமாக வந்து உங்களோட முயல் வளர்ப்பில் உங்களோட அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம நேயர்களுக்காக வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இங்கே கொடுக்கலாம் இல்லைங்களா?
கொடுக்கலாங்க சார்.
யாருக்காவது ஏதாவது சந்தேகம்னாவோ இல்லை rabbit meat வேணும், ஆயில் வேணும்னா டைரெக்டாக உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
கண்டிப்பா கூப்பிடலாங்க சார்.
எங்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க இந்த rabbit ஆயில் எல்லாம்?
இந்தியா ஃபுல்லா போயிட்டு இருக்குங்க சார்.
டிரான்ஸ்போர்ட் இந்தியா ஃபுல்லாகவே டிரான்ஸ்போர்ட் பண்ணுறீங்க.
கொரியர் பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
சரிங்க.
அப்புறம் ரிலேஷன்ஸ்லாம் வாங்கிட்டு அப்ராட் எடுத்துட்டு போய்க்கிறாங்கங்க சார்.
அப்ராடும் கொண்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க.
நல்லா போயிட்டு இருக்குங்க சார்.
சரிங்க மேடம். உங்களோட இந்த முயல் வளர்ப்பு தொழிலானது மென்மேலும் வளரணும், இன்னும் வந்து நீங்கள் பெருசாக விரிவாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம Pannaikkaran சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
Thank you sir.
ரொம்ப நன்றி.
Thank you sir.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.